பெண்கள் செய்யும் இந்த தவறால் வீட்டில் தெய்வம் தங்காது. அது என்ன தவறு அப்படிங்கிறதையும், அந்த தவறை நம்ம எப்படி திருத்திக்கணும் அப்படிங்கிறதும், நம்ம வீட்டில் தெய்வம் தங்குறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பெண்கள் வந்து தெரியாமல் செய்யக்கூடிய இந்த தவறு தாங்க அவங்க வீட்டில் எத்தனை பூஜை செஞ்சாலுமே சரிங்க, தெய்வம் அப்படிங்கிறது தங்காது. நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து டெய்லி கோயிலுக்கு போகிறேன், வீட்டில் டெய்லி விளக்கு ஏற்றுறேன், நான் கடவுளை உருகி உருகி வேண்டுறேன், ஆனால் நான் என்னுடைய வேண்டுதல் மட்டும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப கஷ்டம் வருது, கடன் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் பிரச்சனைகளாக இருக்குது, இந்த மாதிரி வந்து தெய்வத்திட்டையே அழுது புலம்புவாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க வீட்டில் செய்யக்கூடிய இந்த தவறு தாங்க இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா? ஆனால் அதுதான் உண்மைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செல்வம் வந்து சேர்றதே இல்லை. ஒரு நகை வாங்கணும்னு பணம் சேர்த்து வச்சாலும் வாங்க முடியாமல் அது வேறு ஏதாவது செலவுக்கு விரயமாயிருது அப்படிங்கிறதோ, நீங்கள் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிற இடத்துலையா இருக்கட்டும், இல்லை வீட்லையா இருக்கட்டும், நீங்கள் வச்ச பணங்கிறது ஒரு தேவையில்லாத செலவுகளை கொண்டுட்டு வந்து இழுத்து விடுது அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த தவறு தாங்க. இதை இந்த செல்வம் குறையிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பாவத்தையும் சேர்த்து விடும் அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து நம்ப முடியுமா? நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறது புண்ணியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த புண்ணியம் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு போய் சேரணும், நம்ம கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும், நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நிறைய பேரை நினச்சி தான் எல்லாருமே தெய்வத்தை வணங்குறோம். ஆனால் பெண்கள் தவிர்க்க வேண்டிய தவறுகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டோட தூண் போன்றவங்க தான் பெண்கள். ஆண்கள் எத்தனை தான் சம்பாதிச்சாலும் எவ்வளவு சேர்த்தாலும் கூட அந்த வீட்டில் பெண்கள் சரியாக அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை அப்படின்னா அந்த குடும்பமானது முன்னுக்கு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அப்பேற்பட்ட பெண்கள் தெரியாமல் ஒரு சில தவறுகள்னால குடும்பம் என்றென்னைக்குமே துன்பத்தை அனுபவிக்கும் சூழ்நிலைக்கு ஆளாயிடுறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னும் தெளிவாக விரிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு வீட்டில் பெண்களை எப்பொழுதுமே வந்து மகாலட்சுமியோட அம்சமாக தான் பார்க்குறோம். மகாலட்சுமி அப்படிங்கிறவ செல்வத்துக்கே அதிபதியானவர். அந்த ஒரு ஸ்தானத்தை பெண்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஏன்னா அந்த பெண்கள் வீட்டுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, அவங்களோட ஒவ்வொரு செய்கைகளும் வீட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் புரிந்து கொள்ளணும். இந்த மாதிரி அம்சங்கள் பொருந்திய பெண்களானவங்க வீட்டில் வந்து பொய் பேசி போலித்தனமாக இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் நிச்சயமாக வந்து தரித்திரம் தாண்டவமாடுங்க. அவங்க என்ன பூஜை செஞ்சாலும் சரி, எத்தனை கோவில் போனாலும் சரி, தெய்வங்கள் அந்த வீட்டில் குடியிருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தை வாக்குகளை பொறுத்த வரையில் ஆண்களை விட பெண்களுக்கு வந்து சக்தி வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால தான் பெரும்பாலும் பெண்கள் வயிறெறிஞ்சு ஒரு வார்த்தையோ கோபப்பட்டு சாபமோ கொடுத்தாங்கன்னா அந்த குடும்பம் கண்டிப்பாக கஷ்டப்படும். அப்படி இருக்கும்போது தன் வீட்டிலேயே அந்த பெண்கள் வந்து இந்த தவறை செய்யும்போது குடும்பம் நிச்சயமாக வந்து கஷ்ட சூழ்நிலையில தான் இருக்கும். உண்மையை பேசி போலித்தனம் இல்லாமல் இருக்கும் பெண்கள் கிட்ட எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீகத்தன்மை இருக்குங்க. இந்த பெண்கள் செய்யக்கூடிய எந்த காரியமும் வெற்றியாகும். அதே போல் ஒரு சில பெண்கள் எத்தனை நன்றாக இருந்தாலும் கூட மற்றவங்களோட பேசும் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அழு அழுது புலம்பி கொண்டிருப்பாங்க. இது போன்ற செய்கைகளை பெண்கள் தங்கள் வீட்டில் அறவே செய்யக்கூடாதுங்க. அதுக்காக ஆண்கள் வந்து பொய் பேசலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு வார்த்தையை பெண்கள் சொல்வதற்கும் ஆண்கள் சொல்வதற்கும் வித்தியாசம் அதிகமாக இருக்குங்க. பெண்கள் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லும்போது அதற்கான வலிமையும் அதிகமாக இருக்குது. அதனால தான் ஒரு வீட்டில் பெண்ணை தெய்வமாக வீட்டில் மகாலட்சுமியாகவும் நினைக்கிறோம். அந்த மாதிரி பெண்கள் வந்து பொய் பேசும்போது பாதிப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும் இல்லைங்களா? பெண்கள் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்ககிட்ட ஏதாவது பொய் பேசுகிறாங்க, இல்லை இந்த மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு போடுங்க. அதே போல் அவங்க வாயினால் வீட்டில் பிள்ளைகளை சாபம் கொடுப்பது, வீட்டில் வர்றவங்களை மனம் புண்படி படி பேசுறது, இதை எல்லாமே விட முக்கியமாக வந்து வீட்டில் உள்ளவங்க சாப்பிடும்போது அவங்கள திட்டவோ சபிக்கவோ கூடாதுங்க. இது மிகப்பெரிய பாவத்தை நமக்கு சேர்த்துடும். அதே போல் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது யாரையுமே மனதுக்குள்ளே திட்டிக்கிட்டோ இல்லை சபிச்சுக்கிட்டோ வந்து விளக்கேற்றக்கூடாது. சமையல் அறையில் நின்று சமைக்கும் போதும் இந்த விஷயத்தில் அதே கவனத்தோடு இருக்கணும். இப்படி அவங்க வாயில இருந்து முடிந்த வரையில் கெட்ட வார்த்தைகளோ வரவே வீடுகளை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. பணம் காசோட வாழ்ந்தா கூட அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. பெண்கள் தெரியாமல் செய்யும் இந்த தவறுகளை சரி செய்து விட்டால் போதுங்க, அந்த குடும்பம் என்னன்னைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் இருப்பாங்க. மதிக்கத்தக்க ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் எள்ளளவு கூட சந்தேகம் கிடையாது. அந் அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயோட சந்தோஷமாக குடியிருப்பாள். வீட்டு பெண்கள் தேவையில்லை விஷயத்தில் மூக்கு நுழைக்கிறது, அடுத்தவங்க வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணுறது, ஒருத்தருடைய வாழ்க்கையை பார்த்து போராமப்பட்டு அந்த குடும்பத்தை பிரிக்கிறது, இந்த மாதிரி செயல்களை செய்கிறவங்க இப்போ நல்லா இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அவங்களுடைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாகும். எப்படின்னா, அவங்களுக்கும் ஒரு தள்ளாடுற வயசில் தான் நமக்கு துணை தேவைப்படும், நமக்கு ஒரு ஆதரவு தேவைப்படும். அந்த காலத்தில் மற்றவங்க கிட்ட கையேந்துற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் கொண்டு வந்து விட்டுருவார். அதனால் எந்த ஒரு சூழ்நிலைக்குமே வந்து நீங்கள் வந்து கைவிடாமல் அவங்கள வந்து நல்ல முறையில் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.